ஏ கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா சாய் குடிக்க போறோம்.
155.
சரியா? நம்ம எந்த வண்டியில போறோம்னா எம்டி, இந்த எம்டி பைக்கில் தான் போறோம்.
நான்
ஓன் இது டிரைவர் யாருன்னு கேட்டா டிரைவர்.
நான் ஒண்ணு பாப்பா, நான் ஓட்ட மாட்டேன். கேமரா இருந்தா தொங்குது.
ஏ கைஸ், நம்ம வந்து கிளம்பிட்டோம். டிரைவர் வந்து என்னமோ தான், வேற யாரும் இல்லை.
உங்க அப்பா
டேய், இப்படி பேசி பேசியே போன போன வீடியோல ஐடியா பிளாக் பண்ணிருக்கணும். அதுல ஏதோ மிஸ் ஆச்சு. எனக்கு ஐடி பேரா யூடியூப் சேனலுக்கா Tarkuri Ajay.
எப்படி இண்டிகேட்டர் போட்டுருக்கோம்? எவன்
கைஸ், இவன் வந்து வண்டி ஓட்டி குசில அவன் ஆளுக்கு போன் பண்ணி என்ன தந்துட்டு அப்படி அப்படி அப்ப எங்களுக்கு எங்களுக்கு அப்படின்னு யாருமே இல்லை.
அப்ப கிரி சொன்னாடா. ஏய் ஏய் கிரி
நாங்க மூணு பேரும் சிங்கிள் சிங்கிள் பசங்க.
நேரா ஃபர்ஸ்ட் அங்க ஆடு பார்க்க போனோம்.
ஆடு பார்க்கதா?
எங்க பக்கம் வேற இல்லன்னு சொல்லி இவனை போன் அடிச்சு அப்படி 100
அங்க வண்டியை மிஸ் ஆயிட்டு.
ஆடு நான் கைஸ் சாரி, நாங்க வந்து இதை மிஸ் பண்ணிட்டோம்.
ரூபாய் இருக்கான்னு கேளு. ஆடு பிடிச்ச போறோம், ஆடு பிடிச்ச போறோம், ஆடு பிடிச்ச போறோம்.
நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாய குடிச்சு போக முன்னாடி ஆடு பிடிச்ச போறோம். ஆடுக்கு ஃபோன் பண்ணல, தப்பா நினைக்காதீங்க, இது கூட்டுக்காரங்க.
அடுத்து செலவு இல்ல இல்ல
ஆடு பார்க்க.
ஆடு பாக்கு, ஆடு சில யாரு ஆடுக்குன்னா இவனுக்கு தான் ஆடு.
செலவு யாருன்னா ஆடு உடையாருன்னா செலவு.
எதுக்குன்னா ஃபெயில் ஆயிட்டான். அதனால வீட்டுல வந்து ஃபெயில் ஆனனால ஆடு வளர்க்க வேண்டி ஆடு தானே.
ஒரு மாடு ஆடு வளர்க்குறேன்னு சொல்லிருக்கு.
உண்மை சொல்லு, உண்மை இல்ல கைஸ், அவன் போய் சொல்றான். உண்மையில அதுதான் ரீசன் அதான்.
அவங்க அம்மா சொல்லியிருக்கு, இரு இரு, அவங்க அம்மா சொல்லியிருக்கு அந்த குட்டியை மேய்ச்சதுக்கு ஒரு ஆடு வாங்கி வா மேயின்னு.
ஆடு எங்க வளர்க்கலான்னு. ஸோ நாங்க அதனாலதான் வந்து ஆடு வச்சிருக்கோம்.
ஆ சரி பாட்டு.
கைஸ், வீடியோ இடையில வந்து ஒரு பொட்டை புண்டாமா வந்துட்டான்.
அது இவன் வேற யாரும் இல்லை, இவனுக்கு வினைன்னு வரவன்.
வென யாரு யாரு? வெனையின் சிங்கம். டாடா டாடா டாடா.
நீ இப்ப
வேற யாரும் இல்லை, யாரு? வெனையின் சிங்கம் தானடா.
என்னத்த
வீடியோ சொன்னே. சரி, நம்ம இப்ப கண்டென்ட் உள்ள வருவோம். இப்ப வந்து ஆடு
கட்டை கூட வரணும். கட்டை காட்டல, ஒரு கட்டை தான் காட்டுது.
ஆடு வளர்க்கறதுக்கு பார்க்கறதுக்கு போனோம்.
ஆடை வளர்க்குக்கு பாக்கு போறோம். அது வாங்க வாங்க செம்மறி ஆடு.
என்ன என்ன ஆடுன்னு தெரியுமா? செம்மறி ஆடு.
அதான் அந்த ஆடுதான்
தற்கொலை ரெண்டும் பாக்குது. எங்க மேல இதே மக்களே
மேல ஆமா.
மேல. இப்ப நம்ம எங்க எந்த ரூட்ல போறோம்னா,
மேல
இப்ப நம்ம எங்க போறோம்னா வழக்க side right, சோத்தாங்கை பக்கம்.
right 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 ரைட்.
இப்படி பிடிச்சிருந்தாலே போதும். வாய்ஸ் நமக்கு இது ஒரு மூஞ்ச பிடிச்சது. அவன் மைண்ட் செட் பண்ணலாம். அப்படி அப்படி
இந்த பையன்
நிறைய வீடியோ போட்டவன் அவ்வளவு பெருசுல பார்க்க மாட்டான்ல.
பாபுண்டா எவனும் பார்க்கல முடியாது.
ஒரு 30 செகண்ட்ல முடிப்பான்ல.
30 செகண்ட்ல எல்லாம் ஒரு பொண்ணையும் எடுக்க முடியாது. போன விருப்பத்தை எடுக்க முடியாது. 30 செகண்ட்னா ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுட்டு லாங் வீடியோல ஷார்ட்ஸ் தூக்கி போடுவேன், அவ்வளவுதான் கைஸ்.
சூண்டா சாக்ஸ் போட்ட போற சூண்டா, சாக்ஸ் போட்ட போற சூண்டா.
சுகமா
சூ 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 செருப்பு
அப்படின்னா கைஸ், இவன் வந்து லைட்டா கலாச்சா இல்லை எங்கோட்ல நேரா பண்ணுவான் கைஸ்.
நேரா
நேர
இவன் ஊம்பியாச்சுல.
வார கடையில இருக்குது. இங்க வார
நாங்க ஆடை பார்க்க வந்தோம்.
எங்கேயும் வராத போங்க.
ஆடை பார்க்க வந்தோம்.
சரி ஆளை பார்க்க வந்து உம்மா கூட்டிட்டு பார்க்க இங்கேயே நப்புசு
கூட்டிட்டு போறோம். நாங்க வண்டியில 3 பேரா
தம்பி ஒதுங்க பறந்துடும்.
பைக்ல வருதா நடந்து வருதா? காலையிலேயே சோறு.
கருத்துண்ணா.
ஏ கைஸ், ஒரு அடியா நாங்க வந்து ஆடு பிடிச்சதுக்கு ஆடை பார்த்துட்டோம்.
விபின் சொல்லி
ஆடை கேட்ட கேட்டு ஆடை கேட்ட அவரு
ஆனா அவருக்கு என்ன தெரியுமான்னு தெரியாது மக்களே.
அவர் அதான் சொன்னார்ல, லே விபின் வாரேன்னு.
தெரியும்ல ஆளு.
வேற ஒன்று ஒரு மாதிரியும் தெரியாது.
இப்ப என்ன விളിச்சலே
இப்பதான்ல சொன்னாரு, நீ சிக்கா அவரு சிக்காலே கேனப்பாயில இருப்பான் போல இருக்குலே.
எனக்கு கேட்கல, எனக்கு கேட்கல.
கைஸ், நாங்க ஆடை பார்த்துட்டு ஆடை நாங்க வீடியோல காட்டுறோம், ஓகேவா?
நிறைய ஆர்டர் இருக்குன்னு நினைக்கிறோம்.
நிறைய ஆட்டம் இருக்கு நினைக்கிறோம்.
மூணு ஆடு மூணு ஆட்டு குட்டியா
மூணு ஆட்டுக்குட்டி.
3
Okay guys, ஸோ கைஸ் நம்ம ஆடை பார்த்துட்டோம்.
சரி.
என்ன ஆடலைன்னு பார்த்துருங்க.
இது அவன்
இது 1, 2, தம்பி 3, அந்த 1 4.
அதுக்குமா
நீ தான் நல்லா இருக்குல்ல, பார்த்தோன்னா மூஞ்ச மூஞ்ச பார்த்துருங்க. சை சை.
இது
இது ஆனா, இது ஆனா, அப்ப இவனு வேண்டாம். இது
ஏன்னா ரெண்டுல அந்த ரெண்டுல ஆடு விற்குதியாடா?
கைஸ், ஸோ நம்ம வந்து ஆடை பார்த்து முடிவு பண்ணி அட்வான்ஸ் எவ்வளோ ரூபா கொடுத்தல? 1400, 1500 ரூபா கொடுக்கல, 500 ரூபா கொடுத்தா 100 ரூபா.
1500 ரூபா சொல்லியிருந்து 1400 ரூபா.
மொத்தம் அவ்வளோ ரேட் இல்லை. மொத்தம் வந்து ஆடு எவ்வளோ ரேட் இல்லை?
5000
5000 ரூபா ரேட்டு. பட் நாங்கள் வந்து எவ்வளோ ரூபா பேசி முடிச்சிருக்கேன்னா 4500 ரூபாய் பேசி முடித்தோம்.
4500.
1400 ரூபா, 500 ரூபா கொடுக்கஞ்சோம். 400 ரூபா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த 100 ரூபாய் கம்மி பண்ண சொல்லுவோம். அதுக்கு எண்டி கொடுக்க அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க போங்க, அவ்வளோதான்.
இல்லை இல்லை, புறவு தரலான்னு சொன்னால் அது அவ்வளோதான்.
இப்போ நம்ம எங்கே போறேன்னா
வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டுக்கு. வெட்டுவேன்.
என்னத்த சாய அடிச்சாக்கு?
சாய குடிச்சது, சாய குடிச்ச ஃபர்ஸ்ட் சொன்னது இவன்.
ஆ
முஞ்ச கட்டு இருக்கா, ஆனா பைசா போட மாட்டான்.
நான் மச்சிலே அந்த பைசா
மச்சிர ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்ல.
மச்சிலே ரொம்ப கஷ்டத்துல இருக்கியா. அவன் தான் உலகத்துல ரொம்ப கஷ்டம்.
ஆ எங்கோட்டு போறது இப்படியா?
அப்படிப்பா அப்படிப்பா. கைஸ், இதான் எங்களுடைய என்ன இடம்னா, ஐயோ இப்படி காட்டலாம்.
ஆடு ஆடு
இது என்ன இடம் இல்லையே?
ஹைவே
ஹைவே கொம்மாரம். இவரெல்லாம் அவரை அடிக்கதான் இருக்கா கொம்மாரம். இப்படியே போனா அது அந்த அண்ணா இருக்க வண்டியில போய் குத்தலாம்.
இதே மாதிரி தானே அங்கே இருக்கு.
இந்த சைடு
கைஸ், இந்த சைடு பாத்தீங்களா கைஸ், வியூ எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா?
என்ன ஒரு கடத்துல.
வியூ கைஸ், சோவை நம்ம வந்து வீடியோ எடுத்தோம். HDR on பண்ணி வீடியோ எடுத்துட்டோம். இப்போ அணைச்சிட்டோம். இப்போ தான் நல்லா கிளியரா ஜொலி ஜொலி ஜொலி.
ஆமா, இதுல எப்படி போறது?
காய்ஸ், எவம்பர் எங்க கூட்டிட்டு வந்தது? காய்ஸ், இங்க கூட்டிட்டு வந்தான்.
ருத்தோவா
ஆனா இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு.
மச்சி அந்த சைடு
இதோட நீங்க ஓட முடியாது.
இதோட நீங்க எல்லாம் முடியாது, வாய்ப்பு இல்லை.
நீ கண்ணை மறைச்சாத.
இங்க பாத்தீங்களா காய்ஸ், எங்க ரோடை வந்து இது எங்க ரோடை வந்து இது மத்த ஒரு தெரியாது யாருமே.
பாத்தீங்களா?
இது எங்க ரோடை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா பைபாஸ்ன்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வரணும்.
ஆ அவ்வளோதான், தூக்கி போடு.
தூக்கி போடு, அவ்வளவுதான். ஏ காய்ஸ், இப்போ நம்ம எங்க போறோம்?
பெட்ரோல்
எங்க போறோம்? என்ன ஃப்ரெண்டு என்ன பைசா அங்க போறோம்.
ஏய் பிபின் தானே அது?
நம்மள பிபினா பிக்கி பிபினா திரும்ப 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 கொம்மார ஓகே.
அவன் இல்ல.
இடம் அவனு வரு.
ஏ காய்ஸ், நம்ம இப்போ எங்க போறோம்னா சாய குடிச்சதுக்கு பைசா இல்ல, கடன் வாங்க போறோம். கடன் வாங்குறது வந்து ரொம்ப பெரிய பணக்காரர் அப்படிதானாலே.
ஓய் நோ பார்சி
நோ பார்சி. ஓ ஓ ஓ கேரளா இவ்வளவு சேர்த்தானா? அடக்கம் பண்ணுங்க காய்ஸ். காய்ஸ், அதுக்குள்ள தானா? பட்டு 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 உள்ள போல.
ரெடி தட்டுமா?
ஆமா பெட்ரோல் இல்ல.
அப்ப இறங்குற வண்டியில வந்துடுறேன்.
இது இந்த அத்தை கிளாஸ்ல இந்த அத்தை. ஆ
கரெக்டாக தான் அது பார்ப்போம். கைஸ், நாங்கள் கடை அங்கே வந்துட்டோம். நாங்கள் கடை இங்கே வந்து அம்பானி பரம்பரையினோட நினைக்கிறேன்.
ஃபோன் பண்ணு.
இல்லை, வேலை லீவுங்க நம்மள. சரி கைஸ், நாங்கள் அவனை காட்டுறோம், டேக் பண்ணுறோம் இங்கெல்லாம். டேக் சாமான
இவ்வளோ
அவன் தான் நோ பாஸ்.
ஏ கைஸ், நம்ம எப்படியோ பைசா வைக்கிட்டோம். அப்படியா? எவ்வளோ ரூபாய்னா 100 ரூபா.
100 ரூபாய் ஜிபேல.
100 ரூபாய்னா எவ்வளோனா இவன் 30, நான் 30, அவன் 30. அப்படியா இருந்தாலும் ஆ,
10 ரூபா 40 ரூபா எக்ஸ்ட்ரா. அது வேற ஒண்ணும் இல்லை.
குளிச்சுட்டு தான் போய். ஏன்னா இப்போ நாங்கள் குளிச்சோம். இல்லாட்டி ஓட்டு குளிக்காம இல்லை வரோம். டேய், ஏன்னா அவனை வீடு அப்படிதான்.
கிட்ட கிட்ட வாங்க.
தெரிஞ்ச வேலையா இருந்தால் காலி வேலையில தான் இருப்பான். அப்படியா நம்ம கைஸ்? ஸோ நம்ம இப்போ வந்து சாய் குடிச்சிட்டு பார்த்து எந்த இடத்துக்கு எங்கெல்லாம் போறேன்னா எந்த இடம்? எல்லாரும் எழும்பி நின்னு சொல்லுங்க, எந்த இடம்?
ஏழு.
நீ எழும்பி விழுந்தா அவ்வளவுதான், முடிச்சுட்டாங்க போங்க.
நான் இருந்தாடா?
ஆமா, நீ எழும்பி தள்ளிட்டே நாங்களும் விழுப்புறோம் இல்ல?
ஆமா.
இப்ப நம்ம எங்க போறேன்னா
ஏய், டைல் ஒட்டி வாங்கிருக்காம்ல. அவனை சட்டத்தை டைல் மேல இருக்குல்ல.
கைஸ், இவன் கூடிய சீக்கிரத்துல அடி வாங்கி தருவாங்க. இப்ப நம்ம எந்த கடை, எந்த இடம், அது பேர் என்ன? உழவன். உழவனுக்கு தானே போறோம்.
உழவன் மலை சிக்கல் தானே.
உழவன் இல்ல, உழவன் தான் போனோம். வேற வழி இல்ல, வேற கடை இல்லை எங்களுக்கு. இங்க நல்ல கடை, பிராண்டட் கடை எல்லாம் இல்ல உழவனை தவிர.
ஏய், என்ன
கைஸ், இங்க பாத்தீங்கன்னா எங்க மம்மி காலியும் பிபின் கைஸ். ஓகே, கடைக்கு போயிட்டு. ஏ கைஸ், ஸோ நம்ம வந்து சாய் குடிச்சு வந்துட்டோம். இங்க பாத்தீங்களா, இதான் சாயா.
காய்ஸ் கைஸ், அந்த வண்டி எவ்வளோ வரும்? அது 10 அது ஒன்று வாங்கிட்டு வா.
கைஸ், சாய் குடிக்கிற இடமும் நல்லா இருக்கு, வியூ செம்ம.
நான் கொஞ்சம் கடன் தான் இருக்கு.
பட் கடையில் கொஞ்சம் கடன் தான் இருக்கு. அந்த கடனை தான் எப்படியா தீர்க்கணும். பிபினை எப்ப
மக்களே,
அவன் கனவு பா. டேய், கனவு காணாது.
அந்த பெண்டாட்டி விட்டுட்டு போனாங்க.
டேய், அவ போக மாட்டா, போக மாட்டா.
பெண்டாட்டி விட்டுட்டு இல்ல, அவன் கொஞ்சம் பார்ப்பான். அவளை தூக்கி எவனாவது போட்டோ எடுத்து.
சாயெல்லாம் சாயெல்லாம் சரியான சாய கைஸ். என்ன சாயன்னு தெரியாது இது.